அனுதினமும் கிருபையில் இன்று. ஆதியாகமம் இருபத்தி ஆறு மூன்று. நான் உன்னோடே கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன்.
உலக மதங்களில் கிறிஸ்தவம் ஒரு விசேஷித்த மார்க்கமாக பார்க்கப்படுவதற்கான பல காரணங்களில் ஒரு பிரதானமான காரணம் தேவன் மனிதனானார். தேவனுடைய குமாரன் மனித குமாரனாக மாறினார். காரணம், மனித குமாரர்கள் தேவனுடைய குமாரர்களாக மாறுவதற்காக. இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே பிறக்கும் பொழுது தேவதூதன் கொண்டு வந்த செய்தி இம்மானுவேல். இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு கூட இருக்கின்றார். இயேசு சிலுவையில் மரித்த பொழுது தன் வலப்பக்கம் மரித்த கள்வனுக்கு கூறின செய்தி என்ன? இன்றைக்கு நீ என்னோடு கூட பரதீசில் இருப்பாய், நான் உன்னோடு கூட இருப்பேன். இயேசு மரித்து உயிர்த்தெழுந்த பின்பு பரமேறிச் செல்லும் பொழுதும் தம் சீஷர்கள் யாவருக்கும் கூறின செய்தி என்ன? இதோ உலகத்தின் முடிவு பரியந்தமும் சதா காலமும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்பதே. இப்படி தேவன் தமது பிள்ளைகளோடு இருப்பது என்பது இயேசு கிறிஸ்துவின் பிறப்பிலிருந்து நடைபெற்ற ஒன்று அல்ல. மாறாக ஆபிரகாமின் குமாரனாகிய ஈசாக்குக்கு அன்றே நான் உன்னோடு கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று கூறின அந்த அற்புதமான செய்தியே இந்த நாளின் நம்முடைய தியானத்திற்கான செய்தி. அன்புக்குரியவர்களே, தேவனுடைய குணாதிசயங்களில் ஒன்று எங்கும் நிறைந்து இருப்பது, ஆம்னி பிரசன்ட் காட். தேவன் எங்கும் நிரம்பி இருக்கின்றார் என்பதிலே நம்மில் எவருக்கும் சந்தேகமில்லை. ஆனால் அவர் நம் ஒவ்வொருவரோடும் தனிப்பட்ட நிலையிலே இருக்கிறார் என்கின்ற உறுதிப்பாட்டை மீண்டும் ஒரு விசை நமக்கு நாமே ஞாபகப்படுத்தி கொள்ள வேண்டிய ஒரு அவசியம் இருக்கிறது. இங்கே ஈசாக்கை பார்த்து ஆண்டவர் நான் உன்னோடு கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று கூறுகிறார். கர்த்தர் தான் வாக்கு பண்ணினபடியே ஈசாக்கை ஆசீர்வதித்ததையும் அவன் நூறு மடங்கு பலனை அனுபவித்ததையும் இந்த அதிகாரத்தில் நாம் பார்க்க முடியும். இப்படி ஈசாக்கு நூறு மடங்கு ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு அவன் செய்த காரியம் என்ன என்பதை நாம் கவனிக்கும் பொழுது, முதலாவது ஆண்டவருடைய கட்டளை, த Command. இரண்டாவது இந்த கட்டளைக்கு கீழ்ப்படுகின்ற செயல்கள், த Condition. மூன்றாவது இந்த கட்டளைகளுக்கு அவர் சொன்ன நியமத்தின்படி நாம் கீழ்ப்படியும் பொழுது ஆண்டவர் நமக்கு தருகின்ற ஆசீர்வாதம் த Comfort. ஈசாக்கு தேவனுடைய ஆசீர்வாதத்தை நூறு மடங்கு அனுபவிப்பதற்கு அவன் முதலாவது ஆண்டவருடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்தான். என்ன கட்டளை? நீ எகிப்துக்கு போகாமல் நான் உனக்கு சொல்லும் தேசத்தில் குடியிரு. ஆக முதலாவது ஆண்டவருடைய கட்டளை, நீ எகிப்துக்கு போகாதே, கேராரிலே குடியிரு என்பது. இந்த கட்டளைக்கு ஈசாக்கு கீழ்ப்படிந்தான். கேராரிலே குடியிருப்பதிலே பல சவால்கள் இருக்கத்தான் செய்தது. தன் மனைவியை மற்றவர்கள் எடுத்துக்கொள்ளும் ஒரு சூழ்நிலை அங்கே இருந்தது. ஆகவே ஆபிரகாம் எப்படி இதற்கு முன்பு ஒரு முறை கேராருக்கு போன பொழுது தன் மனைவியாகிய சாராளை சகோதரி என்று பொய் சொன்னாரோ, அதே பொய்யை ஈசாக்கும் சொல்லக்கூடிய ஒரு சவால் நிறைந்த வாழ்க்கையாகவே அன்று ஈசாக்குக்கு கேராரிலே அவருடைய வாழ்க்கை அமைந்திருந்தது. இருப்பினும் ஈசாக்கு ஆண்டவருடைய வார்த்தைக்கு அவன் கீழ்ப்படிந்தபடியினால் தேவன் அவனை நூறு மடங்கு ஆசீர்வதித்தார். இரண்டாவது த Condition. தேவன் கூறின வார்த்தையின்படி ஈசாக்கு கேராரிலே குடியிருக்கிற நிலையிலே இரண்டு முக்கியமான வார்த்தைகளை நாம் இங்கே கவனிக்கிறோம். தேசத்தில் குடியிரு, இந்த தேசத்திலே வாசம் பண்ணு. குடியிரு, வாசம் பண்ணு ஆகிய இந்த இரண்டு வார்த்தைகளும் கிட்டத்தட்ட ஒரே அர்த்தத்தை குறிப்பிடுகின்ற வார்த்தைகளாக இருப்பினும் குடியிரு என்பது தற்காலிகமாக வாழ்கின்ற ஒரு நிலையை பற்றி. ஆனால் வாசம் பண்ணுவது என்பது தான் குடியிருக்கின்ற ஊரிலே தேவன் தன்னோடு கூட இருக்கிறார் என்பதை அறிந்தவனாய் ஒருவன் தன் வாழ்விற்கான செயலிலே இறங்குவது. அந்த வகையில்தான் ஈசாக்கு அந்த தேசத்தில் குடியிருந்து அவன் விதை விதைத்தான், வேலை செய்தான், தேவன் தனக்கு கொடுத்திருக்கின்ற வாய்ப்புகளை பயன்படுத்தினான். அப்படி அவன் பயன்படுத்தும் பொழுது மட்டுமே தேவன் அவனை நூறு மடங்கு ஆசீர்வதித்தார் என்று நாம் அறிகின்றோம். ஆக தேவனுடைய பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் அவர் நம்மோடு இருப்பதோடு கூட அவர் நம்மை ஆசீர்வதிக்க வேண்டுமென்று நாம் எதிர்பார்ப்போமே ஆனால் நாம் அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படுகிறவர்களாயிருந்து அவருடைய உதவியுடன் கூட கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கின்ற வாய்ப்புகளை சரியாய் பயன்படுத்துவதின் மூலமாக தேவன் நம்மை ஆசீர்வதிக்கின்ற ஆசீர்வாதம் இந்த நாளிலும் நம்முடைய வாழ்க்கையில பெருக தேவன் நமக்கு உதவி செய்வாராக. ஆமேன். அன்புக்குரியவர்களே, இந்த தின தியானம் உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்தால் உங்கள் நண்பர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். தொடர்ந்து எமது தியானம் உங்களை வந்து அடைய நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. நன்றி.